இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. மாவட்டத்தில் சிறந்த அரசு ஆரம்ப பள்ளியாக தேர்வு செய்யப்பட்டு அந்த பள்ளிக்கு சுமார் ரூபாய் 2.5 லட்சம் மதிப்பிலான உபகரணங்கள் வழங்கிய பாரத ஸ்டேட் வங்கி. ராமநாதபுரம் மாவட்டம் பட்டணங்காத்தானில் உள்ள மண்டபம் ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளியில் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கி சார்பில் 2,41,500 ரூபாய் செலவில் மாணவ மாணவிகளுக்கு பாடம் சொல்லித்தர ஸ்மார்ட் வகுப்பு கருவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் முதன்மை மேலாளர் சட்டநாதன், முதன்மை கல்வி அலுவலர் ரேணுகா, மாவட்ட கல்வி அலுவலர் பிரின்ஸ் ஆரோக்கியராஜ், வட்டார கல்வி அலுவலர் சூசை மீனாட்சி, தலைமை ஆசிரியர் ராபர்ட் ஜெயராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
மாற்றி இன்னைக்கு நானும் என்ன சொன்னாங்க, முனிசிபல் ஸ்கூல் வருது. ஆனால் அந்த கால சூழ்நிலை என்பது வேறு இலக்கை நோக்கி மாணவர்கள் செல்கிறார்கள், பெற்றோர்கள் செல்கிறார்கள். அதெல்லாம் மாற்ற வேண்டும். ஒரு சில கருத்து ஜோனலுடைய மேலாளர் அவர்களை பள்ளி சார்பாக அவர்கள் வந்து சொன்னாங்க, நானும் முனிசிபல் ஸ்கூலில் தான் படித்தேன் அப்படின்னு சொல்லி மட்டும் பதிவு செய்யப்பட அன்போடு கேட்டுக்கொண்டேன்.
அனைவருக்கும் எனது வணக்கத்தை. From State Bank of India, Karaikudi. ஆக்சுவலாக காரைக்குடி ஆர்பிஓங்கிறது வந்து போத் ராமநாதபுரம் அண்ட் சிவகங்கா டிஸ்ட்ரிக்ட் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் கண்ட்ரோலிங் ஆஃபீஸ். கிட்டத்தட்ட 8,000 க்ரோர்ஸ் ஆஃப் பிஸ்னஸ் வந்து நாங்கள் ஹேண்டில் பண்ணுறோம். ஸோ நான் படிக்கிறப்போ வந்து 10 ரூபா தான் ஃபீஸு. சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, 10 ரூபா தான் ஃபீஸு. நான் வந்து இப்பவும் நான் உண்மையிலேயே அதை தான் சொன்னேன்னா, இந்த மாதிரி ஸ்கூலில் படித்து வரும்போது தான் வந்து நமக்கு அந்த வாழ்க்கையில் இன்னும் முன்னேறணும் அப்படிங்கிற அந்த இதெல்லாம் வரும். நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, பெரிய ஸ்கூலில் படித்தாதான் மேலே வர முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. குழந்தைங்களுக்கு எப்போவுமே தேவை. நான் எப்பவும் சொல்கிறது என்னென்னா, அவங்கள நம்பவே மாட்டோம். ஸோ குழந்தைங்களுக்கு நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டியது வந்து நேர்மை. அது வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலில் நமக்கு ரொம்ப கிடைக்கும். ஏன்னா நீங்கள் வந்து ப்ராஃபிட் மோட்டிவாக இருக்க மாட்டாங்க இல்லையா, என்ன சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மோட்டிவ் இங்கே இருக்காது. ஸோ அப்போ குழந்தைங்களுக்கு இன்னும் நல்ல விஷயம் என்ன கற்றுக் கொடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம திங்க் பண்ணுவாங்க. ஸோ நான் கற்றுக்கிட்டது வந்து நேர்மையாக இருக்கணும். என்னை வந்து இது வரைக்கும் இத்தனை வருஷம் நான் 1999, 97இல் நான் படித்து முடித்தேன், 96இல் முடித்தேன். சேம் கடவுள் வந்து பார்த்துட்டு இருப்பார். நீங்கள் யாருமே பார்க்க வேண்டாம். எனக்கு நான் வச்சிருக்கிற செல்ஃப் கண்ட்ரோல் என்னன்னா, யாருமே பார்க்காட்டாலும் கடவுள் பார்க்குறாரு. ஸோ யாருமே பார்க்காட்டாலும் நான் என்னோட வேலையை வந்து சின்சியராக பண்ணுவேன். இப்போ சிலர் அப்படி
வாங்கம்மா, துணைத் தலைவர் வாங்க, பிடிஏ தலைவர் யார் இருக்காங்க வாங்க. உட்காருங்க. நீங்கள் தான் முன்னாடி வாங்கியிருக்கேன். உட்காருங்க.
வேண்டாம் அப்படின்னு நினைச்சேன். ஆனா திரும்ப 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 கேட்டாங்க, சார் கொடுத்துட்டீங்களா கொடுத்துட்டீங்களான்னு. அங்கே போய் மேனேஜர் போய் கொடுக்க போனேன். அங்கே இந்த மாதிரி தான் இருக்கேன் அப்படின்னு என்ன கேட்கலாம் அப்படின்னு. சார் நீங்கள் ஒரு 5 லட்ச ரூபாய்க்கு மதிப்புள்ள பொருட்கள்லாம் கேளுங்க சார், கண்டிப்பாக வாங்கி தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. 5 லட்சத்துக்கு பரவாயில்லையே, நம்ம ஸ்கூலுக்கு தான் வாங்கி பாட்டில் பிறக்கிறதெல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே ரொம்ப சங்கடம். நான் அவங்க சொன்னாங்க, ஒரு ரீஜனல் மேனேஜராக நான் 20 வருஷத்துக்கு வந்துட்டேன், நல்லா படிச்சு வந்தேன், உண்மையாக இருந்துன்னு சொன்னாங்க.
இதனை அடுத்து 5 வயது நிரம்பிய குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்க்க பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக பள்ளி மாணவர்களின் விழிப்புணர்வு பிரச்சார பேரணி நடைபெற்றது. பட்டணங்காத்தான் பகுதியின் ஓம்சக்தி நகர் மற்றும் நகரின் முக்கிய வீதியின் வழியாக இப்பேரணி நடைபெற்றது. மாணவர்கள் அரசு பள்ளியில் குழந்தைகளை சேர்க்க வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பிய வண்ணம் பதாதைகளை தாங்கி தாங்கி நடந்து சென்றனர். வணக்கம்.
நடங்க, கொடி ஆட்டுங்க சார்.
ஆரம்பிங்க, கோஷம் போடுங்க.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.